வணக்கம். இன்றைய தகவல் தம்பட்டத்திலே நாம் பார்க்க போவது ஒரு கற்பனை கதை அல்ல, உண்மை வரலாறு. ஓர் 13 வயது சிறுவனுக்கு தன்னுடைய குடும்பத்திலே சரியான வறுமை, இந்த வறுமை அந்த வறுமை என்று சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய வறுமை, வறுமை பேய் அவன் வீட்டிலே தலைவிரித்தாடுகிறது. என்ன செய்வதென்றே அந்த 13 வயது சிறுவனுக்கு புரியவில்லை. எப்படியாவது அந்த குடும்பத்தை முன்னிறுத்தி காப்பாற்ற வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் ஒன்றும் புரியாமல் பித்து பிடித்தவன் போல அப்படியே அலைகிறான் அந்த சிறுவன். யோசனை செய்து கொண்டே ஓர் நாடகம் நடக்கின்ற அரங்கத்துக்கு அருகிலே அப்படியும் இப்படியும் திரிந்து கொண்டிருக்கின்றான் அந்த 13 வயது சிறுவன். அந்த நேரத்திலே ஒரு செல்வந்தர், இப்பொழுதெல்லாம் பைக் வசதி இருக்கிறது, கார் வசதி இருக்கிறது, அந்த காலத்திலே அப்படி ஒரு வசதி இல்லை. குதிரையிலே தான் வருவார்கள் செல்வம், அதாவது செல்வம் படைத்தவர்கள், வீரம் மிக்கவர்கள், திறமை மிக்கவர்கள் எல்லாம் தன்னுடைய பந்தாவை காட்டுவதற்காக குதிரையிலே தான் வருவார்கள். அப்படி ஒரு செல்வந்தர் அந்த நாடக அரங்கத்திற்கு வருகிறார். சுற்றும் முற்றும் பார்க்கிறார். அந்த குதிரையை எங்கே பாதுகாப்பாக வைப்பது என்று அந்த செல்வந்தர் அப்படியும் இப்படியும் பார்க்கிறார். ஏனென்றால் அந்த செல்வந்தர் ஏற்கனவே குதிரையிலே வந்து அங்கே குதிரையை கட்டிவிட்டு நாடகம் பார்த்துவிட்டு அரங்கத்திலிருந்து வெளியே வரும்போது அவருடைய குதிரை காணாமல் போகிறது. யாரோ களவாண்டி கொண்டு போயிருக்கின்றார்கள். இப்படி நம்முடைய குதிரை திருடு போகிறதே, இதற்கு என்ன செய்வது? யாராவது குதிரையை பாதுகாத்து தந்தால் நன்றாக இருக்குமே என்று அந்த செல்வந்தர் அப்படியும் இப்படியும் பார்க்கின்றார். அதை புரிந்து கொண்ட அந்த சிறுவன், ஐயா, உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த குதிரையை பாதுகாத்து தர வேண்டும், அவ்வளவுதானே? எனக்கு சரியான ஒரு பையன் கிடைத்து விட்டான். இவனிடம் இந்த குதிரையை, ஏனென்றால் அந்த முகத்திலே தெரிகிறது இவன் ஒரு நல்ல பையன் போல தெரிகிறது அந்த செல்வந்தருக்கு. சரியப்பா, இந்த குதிரையை நான் நாடகம் பார்த்து வர வரைக்கும் இந்த குதிரையை நீ பாதுகாத்து தர வேண்டும், அதற்குண்டான தொகையை கூலியை நான் கண்டிப்பாக உனக்கு தருகிறேன் என்று அந்த செல்வந்தர் சொல்கிறார். இந்த சிறுவனும் இந்த சரியான நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று, அப்படியே ஆகட்டும் ஐயா, இந்த குதிரையை பாதுகாத்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் போல் தைரியமாக நாடகம் பார்த்து விட்டு வாங்கள் என்று சொல்கிறான். அந்த நாடகத்துக்கு அரங்கத்திலே இந்த குதிரையை பாதுகாக்கின்ற வேலையை அந்த 13 வயது சிறுவன் செய்து கொண்டிருக்கின்றான். அந்த செல்வந்தர் நாடகம் முடிந்து அரங்கத்தை விட்டு வெளியே வருகிறார். அந்த குதிரை, அவருடைய குதிரை முன்பிருந்ததை விட இப்பொழுது மினுமினுப்பாக, பளபளப்பாக, சந்தோஷமாக இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது அந்த செல்வந்தருக்கு. எப்படி என்று கேட்டார். ஐயா, நீங்கள் ஏதோ கூலி தருகிறேன் என்று சொன்னீர்கள். அந்த கூலிக்கு உகந்ததாக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் என்னவென்று யோசித்தேன். அந்த வகையில் இந்த குதிரையை குளிப்பாட்டி தாஜாப்படுத்தி தேஜஸாக வைத்திருக்கிறேன், பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். உங்கள் குதிரையை நீங்கள் இட்டு செல்லலாம் என்று அந்த சிறுவன் சொல்கிறான். அந்த செல்வந்தருக்கு மிக்க மகிழ்ச்சி. இவர் கொடுக்க வேண்டும், கூலியாக கொடுக்க வேண்டும் என்ற தொகையை விட அதிகமாக அந்த சிறுவனிடத்திலே கொடுக்கின்றார் அந்த செல்வ பெருந்தகை. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்கிறான் அந்த சிறுவன். இதுபோல வழக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செல்வந்தரை பார்த்த இது போன்ற செல்வந்தர்கள், குதிரையிலே வருகின்ற செல்வந்தர்கள் இந்த பையனிடத்திலே, 13 வயசு சிறுவனிடத்திலே தன்னுடைய குதிரைகளை ஒப்படைத்து விட்டு நாடகம் பார்த்து அரங்கத்திற்கே சென்று நாடகம் பார்த்து விட்டு வந்து மீண்டும் அந்த குதிரையை மீட்டு செல்வார்கள். இப்படியே சென்று கொண்டிருந்தது. தன்னுடைய குடும்ப வறுமையை இந்த வருமானத்தை வைத்து அந்த சிறுவன் சரிபடுத்தி கொண்டு வந்தான். நாளடைவிலே இந்த குதிரைகளை பாதுகாப்பதற்காக ஒரு கொட்டகையும் அங்கே அமைத்தான். வருகின்ற வருமானத்திலே கொஞ்சம் மிச்சப்படுத்தி அந்த கொட்டகைக்கு, குதிரை லாயத்துக்கு முதலாளியாகிவிட்டான் அந்த சிறுவன். இப்படியே சென்று கொண்டிருந்தது. ஓ, இப்படியே சென்று கொண்டிருந்தால் எப்படி என்று உள்ளே நடக்கின்ற நாடகங்கள் எப்படி நடக்கிறது, எது நடக்கிறது, என்னவென்றெல்லாம் கண்காணித்து கொண்டே வந்தான். ஓ, அப்படியா, அப்படி என்று தானே அந்த சிறுவனே பிற்காலத்திலே நாடகங்கள் எழுதி நாடகங்கள் அமைத்து நாடகங்களை வெற்றிகரமாக நடைபெறச் செய்தான். அந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, பிற்காலத்திலே உலகம் பூராவும் பேசப்பட்ட ஆங்கில நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் தான். அந்த ஷேக்ஸ்பியர் 13 வயதிலிருந்தே கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதை வைத்து முன்னேற வேண்டும் என்று முன்னேறி உலகமெல்லாம் பேசக்கூடிய, இன்றும் பேசக்கூடிய அளவுக்கு அந்த சிறுவன் ஷேக்ஸ்பியர் முன்னேறி இருக்கின்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஒருவர் முன்னேற வேண்டும் என்றால் ஷேக்ஸ்பியர் ஓர் உதாரணம்.
ஒரு வேடிக்கை என்னவென்றால், ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்திலே நான் பேசி கொண்டிருந்த போது இது 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்குமே என்று இந்த ஷேக்ஸ்பியர் தகவலை நான் சொன்னபோது ஒருவர் அந்த கூட்டத்திலே இருந்து எழுந்து என்னை கேட்டார், எனக்கும் ஷேக்ஸ்பியர் போல கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் இப்பொழுது யாரும் குதிரையில் வருவதில்லையே, எல்லாம் பைக்லேயும் காரில் தானே வராங்க அப்படின்னு கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், ஐயா இப்போ நாடகமே சரியாக நடக்கிறதில்ல, எந்த அரங்கத்தில் நாடகம் சரியாக நடக்குது? இப்போ குதிரை, நீங்கள் குதிரையை எதிர்பார்க்குறீங்களே, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாம் மாற்றிக்கணும், அதுக்காக குதிரையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். அது அவர் அப்போ தான் தலையை கொஞ்சம் சொரிய ஆரம்பித்தார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.